நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டில் 1622 அரசு ஆரம்ப சுகாதார நிலைய ஆய்வகங்களுக்கு தேசிய தர நிர்ணய அங்கீகார வாரியத்தின் சான்றிதழ் வழங்குகிற இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பவர்களை தொடக்கத்தில் வரவேற்று சிறப்பித்து வீற்றிருக்கின்ற பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் கூடுதல் இயக்குனர் மருத்துவர் சோமசுந்தரம் அவர்களே, இந்த நிகழ்வின் நோக்கத்தை விளக்கி திட்ட விளக்க உரையாற்றி வீற்றிருக்கின்ற பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் இயக்குனர் பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் TS Selva Vinayagam அவர்களே, வருகை தந்து எனக்கு முன்னால் வாழ்த்தி சிறப்பித்து வீற்றிருக்கின்ற தேசிய ஆய்வக தர நிர்ணய வாரியத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பெருமதிப்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய திரு நா. வெங்கடேஸ்வரன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காட்டுமன்னார் கோவில் தொகுதியின் சட்டப்பேரவையின் உறுப்பினர் சீரிய சிந்தனையாளர் மரியாதைக்குரிய சிந்தனை செல்வன் அவர்களே, சோழிங்கநல்லூர் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய இனிய நண்பர் அரவிந்த் ரமேஷ் அவர்களே, வருகை தந்து இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கின்ற பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் இணை இயக்குனர் பெருமதிப்புக்குரிய BR Gemini அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற துணை இயக்குநர்களே, இணை இயக்குநர்களே, ஆரம்ப சுகாதார நிலையங்களின் ஆய்வகங்களில் பணிபுரிகிற ஆய்வக நுட்புணர்களே, ஊடகம் மற்றும் பத்திரிகையாளர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான நாள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை 2686 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருந்தாலும் சென்னை நீங்களாக 2127 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இன்றைக்கு மிக சிறப்பாக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதில் 424 மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களும் 1703 கூடுதல் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களும் இருந்து கொண்டிருக்கிறது. 159 சென்னை மாநகராட்சி நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருந்து வருகிறது. ஆக மொத்தம் 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தமிழ்நாட்டில் இயங்கி வருகிறது. இவற்றில் சென்னை நீங்களாக இருக்கிற 2127 ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஒரு அடிப்படை பரிசோதனை கூடத்தை ஏற்கனவே கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பரிசோதனை கூடத்திலும் 29 வகையான பரிசோதனைகள் இன்றைக்கு தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மலேரியா, காசநோய், ஹீமோகுளோபின், இரத்த சர்க்கரை, இரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவு போன்றவைகளை இன்றைக்கு நாம் தொடர்ந்து பரிசோதித்து வருகிறோம். இந்த நிலையில்தான் கடந்த வாரம் 5ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற தொல்லவிளை என்கின்ற பகுதியில் அங்கே இருக்கிற ஒரு நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மேலும் கூடுதலாக 64 34 வகையான கூடுதல் பரிசோதனைகளை செய்வதற்குரிய ஒரு திட்டத்தை அன்றைக்கு தொடங்கி வைத்தோம். கடந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களில் ஒன்றாக ஆரம்ப சுகாதார நிலையங்களில் கூடுதல் ஆய்வக வசதிகள் என்கின்ற வகையிலும், அந்த ஆய்வக வசதிகளை பொறுத்தவரை மக்களை தேடி ஆய்வக திட்டம் என்கின்ற வகையிலும் அந்த திட்டம் தொல்லவிளையில் தொடங்கப்பட்டது. இதுவரை மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற மகத்தான திட்டம் 1,70,000க்கும் மேற்பட்டவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். கடந்த வாரம் தொடங்கப்பட்ட அந்த திட்டத்தின்படி மக்களை தேடி ஆய்வக திட்டம் என்கின்ற வகையில் ஒரு கூடுதலாக ஒரு 34 ஆய்வக வசதிகளும், ஏற்கனவே ஆரம்ப சுகாதார நிலையங்களில் செய்யப்பட்டு வருகிற 29 வகையான ஆய்வகங்களையும் இணைத்து 63 வகையான பரிசோதனைகள் இன்றைக்கு செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பரிசோதனை கூட சேவைகள் என்பது இன்றைக்கு மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மிகப்பெரிய அளவில் பயன் தந்தும் கொண்டிருக்கிறது. National Accreditation Board of Testing and Calibration Laboratories என்கின்ற வகையில் NABL என்கின்ற ஒரு சோதனை மற்றும் அளவு திருத்த ஆய்வகங்களுக்கான தேசிய அங்கீகார வாரியம் என்பது இந்திய தர கவுன்சிலிங்கின் ஒரு அங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. குவாலிட்டி கவுன்சில் ஆஃப் இந்தியா என்கின்ற அமைப்பில் இது ஒரு அங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இது மருத்துவ சோதனை கூடங்களுக்கான தரச்சான்று வழங்குகிற திட்டம் ஒன்றை அறிவித்தது. நமக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய அளவிலான பெருமை, அந்த திட்டம் இன்றைக்கு முதன்முறையாக தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு தமிழகத்தில் மட்டுமே இருக்கிற 2127 ஆரம்ப சுகாதார நிலையங்களில் 1622 ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு தேசிய தர நிர்ணய வாரியத்தின் அங்கீகார சான்றிதழ் தற்போது கிடைத்திருப்பது என்பது இந்தியாவிலேயே தமிழகத்தைச் சேர்ந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற ஆய்வக நுட்புநர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய அளவிலான பெருமை. தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்புக்கு இது ஒரு மிக சிறந்த பெருமை.
என்கின்ற வகையில் 1622 அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு இந்த விருது என்பது தற்போது கிடைத்திருக்கிறது. இந்த விருதை பெறுவதற்கு 1622 லேப் டெக்னீஷியன்களையும் இங்கே அழைத்தால் நன்றாக இருக்கும் என்று கருத்து சொல்லப்பட்டது. நானும் நம்முடைய டிபிஎச்சும் நம்முடைய துறையின் செயலாளரும் தமிழ்நாட்டில் இருக்கிற 1622 லேப் டெக்னீஷியன்களையும் இங்கே அழைத்து இந்த விழா நடத்தி ஒவ்வொருவருமே தனித்தனியே சிறப்பிப்பது என்பது நல்லது என்றாலும் கூட இந்த ஒரு நாள் தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆய்வக சேவை என்பது பாதிப்புக்குள்ளாகும். எனவே ஒரு குறிப்பிட்ட ஒரு 100 பேரை அழைத்து அவர்களிடத்தில் அந்தந்த மாவட்டத்திற்குரிய சான்றிதழ்களை தந்து அனுப்பலாம் என்கின்ற வகையில் இந்த நிகழ்ச்சி மிக எளிமையாக இப்போது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் நாம் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டிய விஷயம், சுகாதார மாவட்டங்கள் என்று 45 இருந்தாலும், வருவாய் மாவட்டங்கள் என்று 38 இருந்தாலும், ஒரு 4 மாவட்டங்களில் இருக்கிற 5 மாவட்டங்களில் இருக்கிற அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கும் இன்றைக்கு 100% ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு இந்த தேசிய தர நிர்ணய வாரியத்தின் அங்கீகாரம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. திருப்பூர், திருப்பத்தூர், பரமக்குடி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய 5 மாவட்டங்களைச் சேர்ந்த இந்த நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அனைத்து தரப்பு அலுவலர்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இது மட்டுமல்லாது தஞ்சாவூர், நாமக்கல், ராணிப்பேட்டை, பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களும் இதில் கூடுதல் கவனம் செலுத்தி இந்த தரச் சான்றிதழ்களை கூடுதலாக பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆய்வக வசதிகள் எப்படி கண்காணிக்கப்பட்டது, எப்படி இவர்களை தேர்ந்தெடுத்தீர்கள் என்று நம்முடைய பெருமதிப்பிற்குரிய திரு நா. வெங்கடேஸ்வரன் அவர்கள், தலைமை நிர்வாக அதிகாரி, இன்றைக்கு அவர் ஹரியானாவில் இருக்கிற குருகாமில் இருக்கிற தேசிய ஆய்வக தர நிர்ணய வாரியத்தில் சிஇஓவாக இருந்து கொண்டிருக்கிறார். அந்த சிஇஓவாக இருந்து கொண்டிருப்பவர் தமிழகத்தை, குறிப்பாக நெய்வேலி பகுதியை சார்ந்தவர் என்பது நமக்கு ஒரு கூடுதல் மகிழ்ச்சி. அந்த வகையில் அங்கிருந்து அவர் இந்த ஆய்வக வசதிகளை செய்து தமிழகத்திற்கு இவ்வளவு பெரிய பெருமை கிடைப்பதற்கு அவரும் இன்றைக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார். எப்படி இதை நடுநிலையோடு இந்த ஆய்வக வசதிகள் சரியாக இருக்கிறது என்பதை நீங்கள் கண்காணித்தீர்கள் என்று அவரிடத்தில் கேட்டபோது, இது வேலூரில் இருக்கிற சிஎம்சி மருத்துவமனையிலிருந்து சாம்பிள்ஸ் மாதிரிகள் தரப்பட்டு அந்த மாதிரிகளை ஆய்வு செய்ததற்கு பிறகு அவருடைய பரிசோதனை முடிவுகளை சிஎம்சி நிர்வாகம் ஆராய்ந்து பார்த்து சரியாக இருக்கிறது என்பதை அவர்கள் உறுதி செய்து தந்ததற்கு பிறகுதான் நாங்கள் இந்த விருதை தருகிறோம் என்று மகிழ்ச்சியோடு எடுத்துச் சொன்னார்கள். அந்த வகையில் ஏற்கனவே சிஎம்சி நிர்வாகத்தின் சார்பில் மாதிரிகள் தரப்பட்டு அந்த மாதிரிகளுக்கான பரிசோதனை முடிவுகளை மிக சிறப்பாக கையாண்டிருப்பதாக சொல்லப்பட்டதற்கு பிறகு இந்த ஆய்வுகள், இந்த விருதுகள் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதிலும் இந்த 1622 ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணியாற்றி கொண்டிருக்கிற லேப் டெக்னீஷியன்களுக்கு, ஆய்வக தொழில்நுட்பங்களுக்கு என்னுடைய மனம் திறந்த பாராட்டுதல்களை, வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர்களுக்கு ஒரு கூடுதல் மகிழ்ச்சியான விஷயம், உங்களுக்கு இத்தகைய மகத்தான சாதனையை செய்திருப்பதற்காக இந்த செய்தி மகிழ்ச்சி அளிக்கும் என்று நான் கருதுகிறேன். இப்போது தமிழகத்தில் இந்த லேப் டெக்னீஷியன் என்கின்ற பொறுப்புகள் காலி பணியிடங்களாக இருப்பது என்பது கண்டறியப்பட்டிருப்பவை 332. இந்த 332 பணியிடங்களுக்கும் எம்ஆர்பியின் மூலம் தேர்வுகள் நடைபெற்றது. தேர்வுகள் நடைபெற்று நாளை அதற்கான ஏற்கனவே முடிவுகள் வரப்பெற்று நாளை சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன், சான்றிதழ் சரிபார்க்கும் பணி நாளை முடிவடையவிருக்கிறது. இப்போது அந்த செய்தி மேடையிலிருந்து எம்ஆர்பி ஆணையரிடத்தில் கேட்டு தெரிந்து கொண்டேன். உடனடியாக நம்முடைய டிபிஎச் அவர்களிடத்தில் அவர்களுக்கான அந்த சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் நாளை முடிந்தவுடன் நாளை மறுநாளோ அல்லது அதற்கு அடுத்த நாளோ ஒரு 2 நாட்கள் அவர்களுக்கான கலந்தாய்வை நடத்தலாம் என்று சொன்னேன். இதுவரை தமிழக வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய வரலாற்றில் எந்த புதிய பணியிடங்களுக்கும் கலந்தாய்வு நடத்தப்பட்டதில்லை. முதன்முறையாக கடந்த வாரம் 1021 மருத்துவர் பணியிடங்களுக்கு கலந்தாய்வு நடத்தி அவரவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு பணியிடம் தந்திருக்கிறோம். அதேபோல் கடந்த 4 நாட்களுக்கு முன்னால் 977 எம்ஆர்பி கோவிட் நர்சஸ் அவர்களுக்கான அந்த எம்ஆர்பி தேர்வு முடிந்தவுடன் அவர்களுக்கும் கலந்தாய்வு நடத்தி அவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு பணியிடங்களை தந்திருக்கிறோம், பணி ஆணைகளை தந்திருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு இப்போது நான் மேடையிலே சொன்னேன், இந்த 332 லேப் டெக்னீஷியன்களுக்கும் நாளை சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் முடிந்தவுடன் 2 நாட்கள் கலந்தாய்வு நடத்தி அவரவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு அடுத்த வாரமே பணி ஆணைகளை இதே அரங்கத்தில் தருகிற நிகழ்ச்சியின் மூலம் நிரப்பலாம் என்று சொல்லியிருக்கிறேன். ஆக தமிழ்நாட்டில் லேப் டெக்னீஷியன் என்கின்ற அந்த பணியிடங்கள் அடுத்த வாரத்தோடு 100% பணியிடங்கள் நிரப்பப்பட்ட நிலை என்பது தமிழகத்திலே இருக்கவிருக்கு.